வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar வந்து பாத்தீங்கன்னா
ஹாய் ஹலோ welcome நண்பா, இது உங்கள் உண்மை என்ன.
இந்த யூடியூப் செயலிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரொமோல தவறான விஷயங்களை போட்டு உள்ளுக்குள்ள வீடியோ பார்க்க வச்சு நிறைய பேரை வந்து நற்பெயரை கெடுக்கிற மாதிரி பண்றாங்க. அதை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்ப இவர்
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பழம் கேஸ் கொடுக்க போகணும்னு சொல்லி ஒரு மிரட்டல் ஒன்று விட்டுருக்காரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீ இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண டயத்துலேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி இந்த சேனலில் வர்ற ரெவன்யூவை எடுத்து நம்ம ஒரு ஆர்ஃபனேஜுக்கு, ஒரு ஆசிரமத்துக்கு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு. கூடிய சீக்கிரம் இந்த மாதம் இந்த ரெவன்யூ வரப்போகுது. அதை எடுத்து நம்ம ஆசிரமத்துக்கு கொடுத்து அதை உங்கள் முன் எவிடன்ஸாக நான் பதிவிடுகிறேன். கண்டிப்பாக அது நடக்க போகுது. ஓகே, இன்னைக்கு கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் இப்போ ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. அதுவும் பப்ளிக்காக எல்லாருக்கும், எனக்குன்னு மட்டும் இல்லை, சக கிரியேட்டர்ஸ் எல்லாருக்குமே, அவனை பற்றி யார் பேசினாலும் உங்கள் மேல் நான் வந்து ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விட்டுருக்காப்புல. என்னென்னா, நீங்கள் வந்து என்னை பற்றி தவறான கருத்துக்களை நீங்கள் பரப்புறீங்க, அது என்னோட ஒரு அந்த என்னது புகழுக்கு பங்கம் விளைவிக்கும் மாதிரி இருக்குது, அதனால நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணும் பட்சத்தில் வந்து நான் உங்கள் மேலே வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை விட்டுருக்காப்புல. நான் என்ன சொல்ல வரேன்னா, பொய்யா இருந்தால் தானே லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியும் தலைவா. பொய்யே இல்லையே, அது எல்லாமே உண்மை தானே. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படி லீகல் ஆக்ஷன் எடுப்பீங்க? ஓகேவா? அதே மாதிரி இப்போ அந்த ஒரு மேரேஜ் விஷயம் இதெல்லாம் வந்து நம்ம பேசியிருந்தோம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில். அப்போ நீங்கள் பேசுனாங்கிறதுக்காண்டி எல்லார் மேலேயும் நீங்கள் லீகல் ஆக்ஷன் எடுத்தீங்களா? இல்லை, எடுக்கலை. இதுக்கு முன்னாடி உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னவங்க யாரு மேலேயும் லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியல உங்களால். ஏன்னா உங்கள் பக்கமே அவ்வளோ நொட்டை இருக்குது, வேறு எப்படி நீங்கள் லீகல் ஆக்ஷன் எடுப்பீங்க? சரி, ஓகே. ரெண்டாவது, இப்போ வெளியில் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னமோ இவர் வந்து ஒரு உத்தமர் காந்தி மாதிரியும், இவர் வந்து பிக் பாஸுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இவர் போனதுனால ரொம்பவே வந்து பிக் பாஸ் வந்து ஷோவே தடைப்பட்டு போன மாதிரியும் வெளியில் வந்து ரொம்ப உருட்டி எடுத்துட்டானா. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வட்டம் வந்து பிக் பாஸ் ஷோவே வந்து ஒரு கேவலங்கட்ட ஷோ தான். ஓகேவா? அதில் கேவலங்கட்ட ஒன்றே தூக்கி போட்டாங்க. ஏதோ கொஞ்சம் காமெடி கண்டென்ட் கிடச்சிச்சின்னு பிக் பாஸ் ஒன்னே ப்ரொமோட் பண்ணாங்க. ஓகேவா? ஒன்னே அவங்க தான் ப்ரொமோட் பண்ணி இந்த சீன்ஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி காமிச்சது. நீ வெளியில் வந்ததுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது பூராமே அடிதடி கேஸு. நீ ஒருத்தன் தான் ஜோக்கர். ம் சரி, ஜோக்கர் இந்த சின்ன பிள்ளைங்க பார்ப்பாங்க, அதனால் வேண்டாம் அந்த வார்த்தையை உபயோகிக்கல. நீ ஒருத்தன் தான் ஜோக்கரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜோக்கர் வெளியில் போயிட்டா என்ன, முடிஞ்சு போச்சு. அடுத்து இருக்கிறதெல்லாம் வந்து வைலண்ட் கேஸு, அதுக்கப்புறம் அடிச்சுட்டு கிடக்கு. ஸோ இதுதான் இங்கே நடந்திருக்கு மக்களே. கூடிய சீக்கிரம் எல்லாருமே நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படி இப்படின்னு வந்து என்ன வீலா விட்டாலும் நடக்காத விஷயத்த அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். ஓகேவா? இவன் என்ன பேசினாலும் இவனை நாங்கள் அடிக்க தான் செய்வோம். அடிக்கிறது அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம், தொடர்ந்து அடிப்போம். நன்றி, வணக்கம்.